அங்கே ஒரு பதாகை இருக்கிறது. அந்த பதாகையில் இருக்கக்கூடிய பிள்ளையை நம்ம பார்க்க போறோம். பார்த்துக்கலாமா? இப்போ இருக்கு பார்த்தீங்களா? அங்கே கீழே பூ, அது அங்கிட்டு வரணும். ஆஹ் அங்கிட்டு வரணும். பூ இத்த இப் ப டு இம். சரிங்களா? அதை மாத்திடலாமா? சரி, வாழ்த்துக்கள். ரைட். பால் கூட பொருவிழான்னு போட்டிருக்காங்க. இந்த பதாகையை வைக்கின்ற பொழுதே அவர்களுக்கு கண்டிப்பா தெரிந்து இருக்கும் பொருவிழான்னு வச்சிருக்கோம் அப்படின்னு. ஆனா தமிழ் தானே போனா போயிட்டு போகுது அப்படின்னு நினைச்சிருக்காங்க. இன்னைக்கு காரைக்குடியில ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோயில்ல திருவிழா நடந்துகிட்டு இருக்கு. பால்குட திருவிழா நடந்துகிட்டு இருக்குது. இந்த பால்குட திருவிழாவில் எங்கெங்கெல்லாம் பதாகைகள் இருக்கிறதோ, எங்கெங்கெல்லாம் சுவரொட்டிகள் இருக்கிறதோ அங்கெல்லாம் என்ன செய்ய போறோம், பிழை திருத்தங்கள் பார்க்க போறோம். வாங்க, அங்கே ஒரு பதாகை இருக்கிறது. அந்த பதாகையில் இருக்கக்கூடிய பிழையை நம்ம பார்க்க போறோம். பார்த்துக்கலாமா? பாருங்களேன். இப்ப சிவகங்கை மாவட்டம் ஓய்வு பெற்ற காவல்துறை அலுவலர்கள் சேவை சங்கம் சார்பாக நடத்தப்படும் தண்ணீர் பந்தல் போட்டிருக்காங்க. தண்ணீர் பந்தல்ல இப்பு வரும். ஏன் வரணும் அப்படின்னா, இந்த தண்ணீர் பந்தல் அப்படிங்கிறது இரண்டாம் வேற்றுமை உருவும் பயனும் உடந்த தொகையில வரக்கூடியது. அப்ப இரண்டாம் வேற்றுமை உருவும் பயனும் உடந்த தொகையில வந்துச்சுன்னா அந்த இடத்துல தண்ணீர் பந்தல் இப்போ வரணும். ஏன் வரணும்னா தண்ணீரை உடைய பந்தல், உடைய என்று சொல்லக்கூடிய வேற்றுமை உருவம் வரைக்கும் வந்திருக்கு. அப்ப அப்ப இங்க வந்து தண்ணீரை உடைய பந்தல். அப்ப தண்ணீரை உடைய பந்தல் எப்படி வரும்னா தண்ணீர் பந்தல் இப்போ வரும். சரிங்களா? அடுத்த முறை தண்ணீர் பந்தலுக்கு இப்போ போட்டு சரி செய்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். அடுத்து ஒரு பதாகைக்கு போவோம். போலாமா? சரி வாங்க. அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா இதுல காரைக்குடி மீனாட்சிபுரம் அருள்மிகு ஸ்ரீ லலிதா முத்துமாரியம்மன் திருக்கோவில் போட்டு மாசி பங்குனி பால்குட பெருவிழா பால்குட பெருவிழா போட்டிருக்காங்கல்ல, பாற்குடல் வரணும். பாற்குட இப்ப போட்டு பெரு விழவைன்னு போட்டிருக்காங்க. பாற்குட பெரு விழாவை வரணும். இந்த விழா இருக்கு, இந்த விழா வந்து துணையில் வரணும். பாற்குட பெரு விழாவை இக்கு வரணும். விழாவை காண வரும் பக்த கோடிகள் அனைவரையும் அம்மன் அருளாசி கிடைத்திட வணங்கி வரவேற்கப்பட்டிருந்தால் மிக சிறப்பாக இருக்கும். இது வந்து நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், ஒவ்வொரு பதாயில போய்கிட்டு இருக்கோம். வாங்க அடுத்த பதாயில் போகலாம். சரிங்களா?
பார்த்துட்டே வந்ததுல இந்த எந்த பொருள் எடுத்தாலும் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இதுல எந்த பொருள் இப்போ வரணும், எந்த பொருள் எடுத்தாலும் ஏன் வரும் அப்படின்னா அந்த இந்த என்று சொல்லக்கூடிய வினாச்சொற்களை தொடர்ந்து ஒற்றெழுத்து வரும். அப்ப எந்த பொருள் எடுத்தாலும் தான் இப்போ வரணும். அந்த இந்த எந்த என்று சொல்லக்கூடிய அ இ உ என்று சொல்லக்கூடிய சொல்லை தொடர்ந்து ஒற்றெழுத்து கண்டிப்பா வரும். அப்ப எந்த பொருள் இப்போ வரணும். அந்த கோயில், எந்த கோயில், இந்த கோயில் சொல்றோமா, அதே மாதிரி எந்த கூட்டல் பொருள் எந்த பொருள் இப்போ வரணும். சரிங்களா? இதை அடுத்த முறை சரி செய்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். எல்லாரும் அவரோடு நம்ம பச்சை குத்துவோம் பார்த்தீங்களா? பேரு பச்சை குத்துவோம். அங்கே கூட பச்சை குத்தப்பட்டு சொல்லி ஒரு எழுத்து போட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்ப்போம் வாங்களே. இப்ப இந்த பச்சை குத்தப்படும் போட்டிருக்காங்கல்ல, இந்த பச்சை குத்தப்படும் அப்படிங்கிறத கு இத்த ப இப் டும் போட்டிருக்காங்க பாருங்களேன். அவரு எப்படி போட்டிருக்காருன்னா குத்த ப குத்த பாக்குறது புள்ளி வைக்கணும். இவர் எங்க புள்ளி வச்சிருக்காரு அப்படின்னா குத்த ப இப்பு டும்னு போட்டிருக்காரு. அப்ப குத்த இப்பு போடணும், குத்த இப்பு போட்டு படும் போடணும். அந்த இப்பு இங்க அங்கிட்டு வரணும். ஆமா, அந்த இப்பு இருக்கு பாத்தீங்களா, அங்க கீழே பூ, அது அங்கிட்டு வரணும். ஆஹ் அங்கிட்டு வரணும். பூ இத்த இப் ப டு இம். சரிங்களா? அதை மாத்திடலாமா? சரி, வாழ்த்துக்கள். ரைட் ரைட், சரி வாங்க இப்படி போவோம். தேர்ட்டீன் பிளஸ் ஸ்டோர்ஸ் போட்டிருக்காங்க, கம்மிங் சூன் போட்டிருக்காங்க, இன் அவர் காரைக்குடி போட்டிருக்காங்க, best mummy sweets and cakes போட்டிருக்காங்க, thirty five years of trusted பிராண்ட்னு போட்டிருக்காங்க. இதெல்லாம் போட்டிருக்காங்க. இதை பத்தி எந்த பிரச்சனையும் கிடையாது. காரைக்குடி ஸ்ரீ லலிதா முத்துமாரியம்மன் திருக்கோவில் மாசி பங்குனி பால் கூட பொருவிழான்னு போட்டிருக்காங்க பாத்தீங்களா? பால் கூட என்ன போட்டிருக்காங்க? பால் கூட பொருவிழான்னு போட்டிருக்காங்க. இந்த பதாகை வைக்கின்ற பொழுதே அவர்களுக்கு கண்டிப்பா தெரிந்து இருக்கும் பொருவிழான்னு வச்சிருக்கோம் அப்படின்னு. ஆனா தமிழ் தானே போனா போயிட்டு போகுது அப்படின்னு நினைச்சிருக்காங்க, அதை வச்சுட்டாங்க. இல்லாட்டி என்ன செஞ்சிருக்கணும், இது தப்பா போட்டிருக்கிறோம், தப்பா அச்சில் ஏறி இருக்குது, இதை நம்ம திருத்தி வேற பதாகை வைக்கணுங்கிறத சிந்தனை வரல பாருங்க. ஏன் வரல அப்படின்னா தமிழ் தானே போனா போயிட்டு போகுது அப்படி ஒரு சிந்தனை அவங்கள்ட்ட இருக்குது. பால் கூட பொரு விழான்னா வரும், பால் கூட பொரு விழான்னு வராது. எப்படி வரணும் அப்படின்னா பால் கூட பெரு விழா அப்படின்னு வரணும். இல்லைன்னா எப்படி வரணும், இந்த பால் இருக்கு பார்த்தீங்களா, இந்த பால் வந்து இல்லு இருக்கு பார்த்தீங்களா, இல்லு வந்து இர்ரா மாறும். லால வேற்றுமையில் ரதமும் என்ற விதிப்படி அந்த இல்லு இர்ரா மாறும். அப்ப பார்க்கூட அப்படின்னு வரும், பார்க்கூட அப்படின்னு வரணும். இப்ப பால் கூட்டல் கடல் பார்க்கடல், திருப்பார் கடலில் பள்ளி கொண்டார் அப்படிங்கிறாங்கல்ல, அப்ப பால் கூட்டல் கடல் பார்க்கடல் அப்படி வர்ற மாதிரி பால் கூட்டல் குடம் பார்க்குடம் வரணும். இப்ப பார்க்குட இப்ப போட்டு பொருவிழான்னு வராதுல்ல, பெருவிழான்னு வரும். ஏன் அப்படின்னா இந்த பொருங்கிறது என்ன பொருள் அப்படின்னா, பொறு என்றால் மலை என்று பொருள்படும். பொறுப்பிலே பிறந்ததனன் புகழிலே கடந்து சங்க திருப்பிலே இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்த பேதை நெருப்பிலே நின்று கட்டோர் நினைவிலே நடந்தோரென மறுப்பிலே பயின்ற பாவை மருங்கிலே வளர்கின்றால் ஒரு பாட்டு ஒன்று இருக்குது, மொழி வாழ்த்து பாட்டு ஒன்று இருக்குது. அப்ப என்ன வரணும் அப்படின்னா பார்க்குட பெருவிழா அப்படி வரணும். சரிங்களா? பார்க்குட பெருவிழா அப்படி வரணும். அப்புறம் திருவிழாவிற்கு வருகை தரும் போட்டிருக்காங்கல்ல, இந்த பெரிய இரு போட்டிருக்காங்கல்ல, அது பக்கத்துல ஒரு ஒற்றெழுத்து போட்டிருக்காங்க பாருங்களேன். அதாவது பெரிய இரு போட்டிருக்காங்க, அது பக்கத்துல ஒரு இக்கு போட்டிருக்காங்க. என்னைக்குமே வல்லின எழுத்தும் வல்லின எழுத்தும் ஒன்றா சேரக்கூடாது. வல்லின எழுத்தும் வல்லின எழுத்தும் சேரக்கூடாது. இப்ப இருங்கிறது வல்லினம், அதே மாதிரி இக்குங்கிறது வல்லினம். அப்ப வல்லின எழுத்தும் வல்லின எழுத்தும் சேரக்கூடாது. இப்ப மெல்லின எழுத்தும் வல்லின எழுத்தும் சேரலாம், இடையின எழுத்தும் வல்லின எழுத்தும் சேரலாம். இப்ப நாய்க்கூட்டல் கூட்டி நாய்க்குட்டி, ஈக்கு அடுத்து இக்கு வருதா? அப்ப வெள்ளினம் இடையினம் என்று சொல்லக்கூடிய அந்த எழுத்துக்களை தொடர்ந்து வல்லெழுத்து வரலாம். ஆனா வல்லெழுத்தை தொடர்ந்து வல்லெழுத்து வரக்கூடாது. அப்ப இந்த இரு பெரிய இருக்கு பாத்தீங்களா, பெரிய இருக்கு பக்கத்துல இன்னொரு இக்கு வரவே கூடாது. திருவிழாவிற்கு வருகை தரும் அனைவரையும் அம்மன் அருள் பெற அன்புடன் அழைக்கின்றோம் அப்படின்னு போட்டிருக்காங்க. மேற்கண்ட மாசி பங்குனி பால்குட பொருவிழா என்று போடுவதற்கு பதிலாக பார்க்குட பெருவிழா என்று போட்டால் மிக சிறப்பாக இருக்கும். அடுத்த முறை இதை சரி செய்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். தெற்கு தெரு விக்கி பிரதர்சனம் போட்டிருக்காங்கல்ல, தெற்கு தெரு இத்து வரும். இதுல எங்க ஊர் திருவிழான்னு போட்டிருக்காங்க. இதுல வந்து என்ன வரணும் அப்படின்னா எங்க ஊர் திருவிழா இத்து வரணும். இப்ப பார்வைக்காக இல்ல பழக்கத்துக்காக அப்படின்னு போட்டிருக்காங்க. பார்வைக்காகன்னு வராது, பழக்கத்துக்காகன்னு வராது. நேதாஜி போர்ப்படை இப்போ வரும். இந்த பதறங்களை எந்த ரூப் போட்டிருக்காங்க பாத்தீங்களா? இடைநரகர ரூப் போட்டிருக்காங்க. இடைநரகர ரூப் போடக்கூடாது.